ஐயா, இப்போதே அடக்கலம் செய்து
பூனியா
நாராயணம் நாராயணம் நாராயணம். மதிவதனாபுரி நாடு இதுதானே?
உண்மைதானே?
இதோ இறந்து கிடக்கும் இந்த மகன் யார்?
என்னுடைய மகன்.
உன்னுடைய மகனா?
உண்மைதானே?
அவனுடைய பெயர் என்ன?
சிவமணி.
உன்னுடைய மகன் சிவமணி.
உண்மைதானே?
கடவுளே, இவன் ஆள பிறந்தவன், அழிய பிறந்தவன் கிடையாது. ஆகையால் இதற்கு ஒரு உபாயம் இருக்கிறது.
உபாயமா?
ஆமாம்,
சாமி சொல்லுங்கள் ஐயா.
நான் சொல்லும் உபாயத்தை நன்றாக கேட்க வேண்டும்.
தகனம் செய்ய நேரத்தில் உபாயம் சொல்ல போகிறேன்.
நீ இப்பொழுது தகனம் செய்தால் அவன் தெய்வலோகம் செல்ல மாட்டான்.
ஏ,
ஆகையால் இறந்த பிணத்திற்கு தாலி கட்டினால்தான் அவன் தெய்வலோகம் செல்லுவான்.
இறந்து போன பிணத்துக்கு யார் ஐயா தாலி கட்டுவார்கள்? பெண்கள், எந்த பெண்கள் தான் சம்மதிப்பார்கள்?
கட்டுவார்கள். அதற்கும் உபாயம் சொல்லுகிறேன்.
உபாயமா?
ஆமாம்,
நாரதா,
என்னவென்றால் ஏழை மக்கள், ஏழை பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள்.
என்னவென்றால்
அவர்களுக்கு நாடு தரேன், நகரம் தரேன், பொன் தரேன், பொருள் தரேன் என்று நீ தண்டோரா மூலம் தெரிவித்தால் அவர்கள் வருவார்கள். இந்த இறந்த பிணத்துக்கு தாலி கட்டுவார்கள்.
இவ்வளவுதானே?
இவ்வளவுதான்.
புறப்படுங்கள்.
ஆகட்டும்.
டே அறிவுடே, என்னுடைய மகன் தாலி கட்டணுமாடா?
ஐயா
திருமணமாக வேண்டுமா? கண்ணி கையாத தகனம் செய்யக்கூடாதான்.
ஐயா, இப்போது என்ன செய்ய வேண்டும்? நாடு நாடாக சென்று
தண்டோரா போட்டால் யாரோ நாடு இல்லாதவங்க வீடு இல்லாதவங்களுக்கு பணம் தருகிறேன், என்னுடைய நாட்டில் பேர் பாதி தருகிறேன் அப்படின்னு.
அப்படி ஆகட்டும், புறப்பட்டு வாங்க.